எட்டாம் வகுப்பு. நூல்கள் நூல் ஆசிரியர்கள். கவிதைகள் மட்டுமன்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசனக் கவிதைகளையும் சீட்டுக் கவிகளையும் எழுதியவர் பாரதியார். தமிழ்மொழி மரபு தலைப்பில் நமக்கு வந்துள்ள பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொல்காப்பியர். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிகப் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழின் தனிப்பெருஞ் சிறப்புகள் என்னும் நூல்களை எழுதியவர் இரா இளங்குமரனார். தேவநேயம் என்னும் நூலை தொகுத்தவர் இரா இளங்குமரனார். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்னும் நூல்களை எழுதியவர் வாணிதாசன். கோணக்காத்துப் பாட்டு நூல்களை எழுதியவர் வெங்கம்பூர் சாமிநாதன். கோணக்காத்துப் பாட்டு என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது? காத்து நொண்டிச் சிந்து. காத்து நொண்டி சிந்து பாடலை பாடியவர் வெங்கம்பூர் சாமிநாதன். வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய காத்து நொண்டி சிந்து பாடல் எந்த நூல் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பஞ்சக்கும்மிகள். பஞ்சக்கும்மிகள் என்னும் நூலை தொகுத்தவர் சேயிராசு. தமிழகப் பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் பக்தவத்சல பாரதி. நிலம் பொது என்னும் கட்டுரை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? தமிழகப் பழங்குடிகள். காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்தவர்கள் மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். காடர்களின் கதைகளை தமிழில் யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் வ. கீதா. வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்னும் கதை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? யானையோடு பேசுதல். திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் திருவள்ளுவமாலை. வருமுன் காப்போம் நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆசியஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், மலரும் மாலையும், கதர் பிறந்த கதை ஆகிய கவிதைகளை படைத்தவர் கவிமணி தேசிக விநாயகனார். உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் நூல் மொழி பெயர்த்தவர் கவிமணி தேசிக விநாயகனார். வருமுன் காப்போம் என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் மலரும் மாலையும். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம் என்னும் நூல்களை எழுதியவர் சுஜாதா. தலைக்குள் ஓர் உலகம் என்னும் உரைநடைப் பகுதி எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது? தலைமைச் செயலகம். கந்தர் கலிவெண்பா, கயிலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம் என்னும் சிற்றிலக்கியங்களைப் படைத்தவர் குமரகுருபரர். இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு.
இயற்கை இன்பக்கலம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இயற்கை இறையறையுள் என்று அழைக்கப்படும் நூல் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து உள்ளிட்ட பல நூல்களை எழுதியவர் திரு வி க. ஜெயகாந்தனோடு நெருங்கிப் பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியவர் பீச்ச குப்புசாமி. ஓர் ஆரம்பப் பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலை எழுதியவர் பீச்ச குப்புசாமி. தேவாரப் பாடல்களில் பன்னிரு திருமுறைகளுள் ஏழாம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். திருத்தொண்டத் தொகையை இயற்றியவர் சுந்தரர். பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். திருத்தொண்டத் தொகையை முதல் நூலாகக் கொண்டு எழுதப்பட்ட நூல் பெரிய புராணம். தேவாரத்தை பாடியவர்கள் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். நெய்தற்கலிப் பாடல்களை இயற்றியவர் நல்லந்துவனார். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் நூலின் பதிப்பாசிரியர் அகௌரன். கொங்கு மண்டலச் சதகம் என்னும் நூலை எழுதியவர் கார்மேக கவிஞர். கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை முதலிய நூல்களை எழுதியவர் கன்னிவாடி சீரங்கராயன் சிவக்குமார். காலம் உடன் வரும் கதையை எழுதியவர் கன்னிவாடி சீரங்கராயன் சிவக்குமார். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் செயங்கொண்டார். விடுதலை திருநாள் என்னும் நூல்களை எழுதியவர் மீரா. விடுதலை திருநாள் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல் எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? கோடையும் வசந்தமும். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்தப் பக்கம், கோடையும் வசந்தமும் உள்ளிட்ட நூல்களை எழுதியவர் மீரா. திருமந்திரத்தை இயற்றியவர் திருமூலர். எக்காளக் கண்ணி, மனோன்மணிக் கண்ணி, நந்தீசுவரக் கண்ணி, குணங்குடியார் பாடற்கோவை முதலான நூல்களை இயற்றியவர் குணங்குடி மஸ்தான் சாகிபு. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு இரத்தினச் சுருக்கம், பாலவாகடம். புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா ஆகிய நூல்களை எழுதியவர் அயோத்திதாசர். திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளவர் அயோத்திதாசர். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒருநாள் கழிந்தது என்னும் சிறுகதைகள் எழுதியவர் புதுமைப்பித்தன்.
திருவெம்பாவை இயற்றியவர் மாணிக்கவாசகர். கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் இறையரசன். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு நூல்களை எழுதியவர் மூல்மேத்தா. அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவரின் தம்மமும் என்னும் புத்தகம் அவரது மறைவுக்குப் பின் எந்த ஆண்டு வெளியானது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு. புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் புத்தரும் அவரின் தம்மமும். கோமகள் எழுதிய புதினம் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்ற நூல் அன்னை பூமி. உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல், அன்னை பூமி உள்ளிட்ட நூல்களை எழுதியவர் கோமகள்.